சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்கள் பல பெற்று இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்ப்பது எனது குறிக்கோள். கராத்தே போட்டியில் தென்னிந்திய அளவில் தங்கம் வென்று சாதனை படைத்த ஆறாம் வகுப்பு மாணவி பேட்டி. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள பாலாஜி நகர் சேர்ந்தவர் பிரகாஷ் சுகன்யா தம்பதியினரின் மகள் லக்ஷனா. இவர் காட்டூரில் தனியார் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுவயது முதலே தற்காப்பு கலையான கராத்தே மீது ஆர்வம் கொண்ட இவர் சுதாகர் என்பவரிடம் கராத்தே பயிற்சி பெற்று வந்தார். மாவட்ட, மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றுள்ளார். அண்மையில் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியானது கர்நாடகா மாநிலத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் நாற்பத்தி ஐந்து கிலோ பிரிவில் கலந்து கொண்ட லக்ஷனா தங்கம் வென்று சாதனை படைத்தார். போட்டியில் தங்கம் வென்ற லக்ஷனாவுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. லக்ஷனாவுக்கு பெற்றோர், பள்ளி ஆசிரியர்கள், கராத்தே பயிற்சி பெறும் சக வீராங்கனைகள் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இது குறித்து லக்ஷனா கூறுகையில், சிறுவயது முதலே தற்காப்பு கலை கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருந்தது. இதன் காரணமாக கராத்தே பயிற்சியாளரான சுதாகரிடம் பயிற்சி பெற்று மாவட்ட, மாநில அளவில் பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றேன். மேலும் தென்னிந்திய அளவில் நடைபெற்ற போட்டியில் தங்கம் வென்றேன். தொடர்ந்து பயிற்சி பெற்று உலக அளவில் போட்டியில் பங்கு பெற்று பல பதக்கங்களை பெற்று இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே எனது குறிக்கோள் என அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த வெற்றிக்கு காரணமான பெற்றோர்கள், பயிற்சியாளருக்கு நன்றி தெரிவித்தார்.
பார்ட்டிசிபேட் பண்ணேன். எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே லோக்கலில் நடந்த மேட்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி நெக்ஸ்ட்டு சவுத் இந்தியனில் செலக்ட் ஆகி அதில் நான் கோல்டு மெடல் அடித்தேன்.
எத்தனை வயசுலேருந்துப்பா நீங்கள் இந்த கராத்தே பயிற்சி எடுத்துகிட்ருக்கீங்க?
நான் வந்து ஒரு நாலு வயசுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன்.
கராத்தாவில் சேர்வதற்கு ஆர்வம் எப்படி வந்துச்சு? யார் இது பண்ணா?
எனக்கு வந்து அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு ஆசை, பண்ணணும், இந்த மாதிரி செல்ஃப் டிஸ் டிஃ டிஃபென்ஸ்லாம் கற்றுக்கணும், நல்லா டிசிப்ளினாக இருக்கணும்னு ஒரு ஆசை.
என்னென்ன விருது வாங்கியிருக்கீங்க கராத்தேல?
இது வரைக்கும் நான் மை மைசூரில் வந்து நேஷ்னல் வச்சாங்க, ஓப்பன் நேஷ்னல் வச்சாங்க. அதில் வந்து கட்டாவில் வந்து செகண்டு செகண்ட் சில்வர் அடித்தேன். அது மூலமாக தான் சிங்கப்பூர் போனேன்.
அடுத்து உங்கள் ஆசை என்ன இருக்குது?
அடுத்து இன்னும் நிறைய நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் நிறையா ப்ரைஸ்லாம் வாங்கணுன்னு தான்.
உங்கள் பேர்
இங்கே உள்ள கோச்சிங்க்கும் நம்ம ஃபாரினில் உள்ள கோச்சிங்க்கும் உங்களுக்கு வேரியேஷன் தெரியுதா? நம்ம உள்ள கோச்சிங்க்கும் இங்கேயும் ஃபாரினுக்கும் ஏதாச்சும் வேரியேஷன் தெரியுதா?
அவ்வளோவா இல்லை, ஸ்டைல் மட்டும் கொஞ்சம் மாறும். ஸ்டாண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் லைட்டாக மாறும். ஆனால் மோஸ்ட்டாக வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் லக்ஷனா. நான் மான்ஃபோர்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மான் படிக்கிறேன்.
லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக வந்துட்டு பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுத்துருக்குறேன். ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் நான் உருவாக்கியிருக்கிறேன். நிறையா மெடல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு பேர் லக்ஷனா. இவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு ஆறு வயசுலேருந்து இவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மான்ஃபோர்ட் ஸ்கூலில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. லாஸ்ட் இயர் நடந்த ஸ்டேட் மீட்டில் சில்வர் செலக்ட் ஆகிட்டு அதன் மூலியமாக நாலாவது சவுத் இந்திய கராத்தே சாம்பியன்ஷிப்பில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. ப்ராக்டிஸ் இப்போ இருக்க கால சூழ்நிலை, இப்போ இருக்க அந்த சமூக மேம்பாட்டில் வந்துட்டு பெண்களுக்கு இந்த தற்காப்பு கலைன்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. என்னோடய பயிற்சி மூலிமா இந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒரு கோச்சிங் கொடுக்குறதுல நான் உண்மையிலே பெருமைப்படுறேன். இன்னும் அரசாங்கமும் சரி, ஒரு சில பள்ளிகளும் இந்த கராத்தே கலையை வந்துட்டு மேல் மேலும் அதிகப்படுத்தணும். இதன் மூலிமா வந்துட்டு எல்லாத்துக்கும் நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.